பழைய ஏற்பாடிலே நடக்கிற நிகழ்வுகள் என்ன? பழைய ஏற்பாடிலே நம்முடைய ஆண்டவராகிய தெய்வம்
தெய்வம்
முதல் முதலாக ஒரு மனிதனை உருவாக்கி அது ஆணும் பெண்ணுமாக படைத்து அவர்களுக்காக ஏதேன் என்கிற தோட்டத்தை உருவாக்கி சட்டதிட்டங்களையும் உபதேசங்களையும் கொடுத்து பாவத்தை குறித்ததான எச்சரிப்பை கொடுத்து ஏதேன் தோட்டத்தில் வைத்திருந்தார்.
உருவாக்கி படைத்து உருவாக்கி கொடுத்து
ஆனால் அவர்களோ ஆண்டவருடைய சட்டதிட்டங்களையும் உபதேசங்களையும் மீறி வாழ்ந்ததினால அவர்கள் தேவனற்றவர்களாக, தேவனால் துரத்தப்பட்டவர்களாக நியாயம் தீர்க்கப்பட்டார்கள். அதற்கு பின்பதாக அவர்கள் மேல் கருணையுள்ள ஆண்டவர் அவர்களை மீண்டும் கரம் பிடித்து தூக்கி அவர்களுக்காக ஒரு புதிய வழிபாட்டு முறைகளையும் புதிய தீர்மானங்களையும் கொண்டு வந்து அவர்களை மறுபடியுமாக வாழ வைக்கிறார். அவர்களுடைய வம்ச வரலாறு தான் முழு வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் இந்தியாவில் வாழ்ந்தாலும் நாம் எல்லாரும் ஆதாமுடைய பிளட்டிலிருந்து வந்தவங்க, ஆதாமுடைய இரத்தத்திலிருந்து வந்தவர்கள். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் ஆதாம் மூலமாக வந்தவர்கள். நான் வேதாகமத்தை விசுவாசிக்கிறேன். அதனால வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள் சொல்லுகிறது, நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைங்க, ஆண்டவருடைய சாயலிலே படைக்கப்பட்டவர்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களும் ஒரே மனிதனாக இருக்கக்கூடிய ஆதாம் மூலமாக தான் இந்த உலகத்திலே உருவாக்கப்படுகிறார்கள். ஆதாமுக்கு பின்பதாக நடந்த நிகழ்வுகள் உங்களுக்கு நல்லாகவே தெரியும். காயின், ஆபேல், சேத்துடைய வம்ச வரலாறு, அதற்கு பின்பதாக ஏனோக்கை குறித்து, அப்புறம் நோவா, நோவாவுடைய பிள்ளைங்க சேம், காம், யாபேத், இவருடைய வம்ச வரலாறு பூமியிலே வரும்போது பூமி பிளவுபட்டது, பாஷைகள் பிரிக்கப்பட்டது, ஜாதிகள் உருவானது, பல நாடுகள் உருவானது. அப்போது புதிய ஒரு திருப்பு முனையின் நிமித்தம் ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட சந்ததியை அவருடைய சொந்த ஜனமாக ஏற்படுத்த திட்டமிட்டு அப்ரஹாமை தேவன் அழைத்து அப்ரஹாமை கொண்டு ஒரு சந்ததியை பூமியிலே உருவாக்குகிறார். அப்ரஹாமுடைய குமாரன் ஈசாக்கு, ஈசாக்குடைய குமாரன் யாக்கோபு, யாக்கோபை இஸ்ரவேலாக மாற்றி இஸ்ரவேலின் 12 பிள்ளைங்களையும் ஆண்டவர் 12 கோத்திரமாக மாற்றி அவர்கள் ஒரு இஸ்ரவேல் என்கிற நாடாக உருவெடுக்கிறார்கள். இந்த 12 பேர் 70 பேராக எகிப்து தேசத்தில் பிரவேசித்து எகிப்தில் 400 வருடம் அடிமைகளாக வாழ்ந்து பின்பு தேவனாய கர்த்தர் மோசே என்கிற இரட்சகர் மூலமாக அவர்களை வனாந்தரத்திலே வழிநடத்தி வருகிறார். மோசே சுமார் 40 வருடங்கள் இஸ்ரவேல் ஜனத்தை வழிநடத்தினார். அவர் வழிநடத்தின நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் நியாயப்பிரமாணத்தையும் கற்பனைகளையும் கட்டளைகளையும் ஒழுங்குகளையும் ஆராதனை முறைகளையும் ஆசரிப்பு கூடாரம், பண்டிகைகள், பழைய ஏற்பாடு சட்டங்கள் எல்லாம் தேவன் மோசே மூலமாக கொடுக்கிறார். 40 வருடங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய கீழ்ப்படியாமையின் நிமித்தம் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்து மோசே மரித்த பிற்பாடு யோசுவாவின் தலைமையிலே சுமார் 30 வருட கால இடைவெளியிலே அவர்கள் கானான் தேசத்திலே குடியேறி கானான் தேசத்திலே அவர்கள் வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறதை யோசுவாவின் புஸ்தகத்திலே நாம் பார்க்க முடிகிறது. யோசுவா மரித்த பிற்பாடு யோசுவாவுக்கு பின்பதாக ஒரு நிலையான தலைவர் இஸ்ரவேல் நாட்டில் இல்லை. அப்போது ஆண்டவர் 14 நியாயாதிபதிகளை எழுப்புகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஒத்தானியேல் முதல் சாமுவேல் வரையிலும் சுமார் 14 நியாயாதிபதிகள் இஸ்ரவேல் ஜனத்தை நியாயம் விசாரித்தார்கள். எப்போதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்து பின்வாங்கி போகிறார்களோ அப்போதெல்லாம் ஒரு எதிரியை கர்த்தர் எழுப்பி அவர்களை அவர்களுக்கு கீழே அடிமையாக்கி அவர்கள் நிமித்தம் உபத்திரவப்படுத்தி இவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஒரு நியாயாதிபதியை எழுப்பி தேவன் அவர்கள் மூலமாக இரட்சிப்பை கட்டளையிட்டு வந்ததை நியாயாதிபதிகள் புஸ்தகம் முழுவதும் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பதாக இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது நிமித்தம் ஆண்டவர் சாமுவேல் என்கிறதான ராஜாவை கொடுக்கிறார். இவர் 40 ஆண்டு காலங்கள் இஸ்ரவேல் ஜனத்தை வழிநடத்தினார் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பதாக தாவீது 40 ஆண்டுகளும் சாலோமோன் 40 ஆண்டுகளும் இஸ்ரவேல் ஜனத்தை வனாந்தரத்திலே வழிநடத்துகிறார்கள். இஸ்ரவேல் ஜனத்தை வழிநடத்தி வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு பின்பதாக சாலமோனுடைய மரணம் சம்பவித்த பிற்பாடு சாலமோனுடைய குமாரன் ரெகொபெயாம் ஆட்சியை பிடிக்கிறான். ரெகொபெயாம் ஆட்சிக்கு வரும்போது இஸ்ரவேல் என்கிற 12 கோத்திரத்தை அடங்கின நாடு இரண்டாக பிரிக்கப்படுகிறது. யூத நாடென்றும் இஸ்ரவேல் நாடென்றும் பிரிக்கப்படுகிறது.
யூத நாட்டை மொத்தம் 20 ராஜாக்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். இஸ்ரவேல் நாட்டை 19 ராஜாக்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதிலே அசிரியருடைய நாட்கள் வரும்போது இஸ்ரவேலர்கள் முற்றிலுமாக அழிக்கப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. யூத நாடு மாத்திரம் மீதி இருந்தது. பாபிலோன் நாட்டில் இருக்கக்கூடியதான ராஜா நெபுகாத்நேச்சர் வந்து இஸ்ரவேல் ஜனத்தை சிறைப்பிடித்து 70 வருடங்கள் எரேமியாவின் தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாக அவர்கள் பாபிலோன் தேசத்திலே அடிமைகளாக இருக்கிறார்கள். அதற்கு பின்பதாக 70 வருடங்களுக்கு பிற்பாடு ஆண்டவர் எஸ்ரா, நெகேமியா, செருபாபேல் என்கிற 3 தேவ மனிதர்களை எழுப்பி அவர்கள் மூலமாக தேவன் இஸ்ரவேல் ஜனத்தை வழிநடத்தி சுமார் 49 வருடங்கள் கொண்டு இடிந்து போன ஆலயத்தை அலங்கத்தையும் திரும்ப கட்டி எழுப்புகிறார்கள். இப்படியாக பழைய ஏற்பாடிலே அவர்கள் இரண்டாவது ஆலயத்தை கட்டுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு பின்பதாக, அதாவது மல்கியாவின் புஸ்தகத்துக்கு பின்பதாக இருண்ட காலம் என்று அழைக்கப்படுகிறது. மல்கியா முதல் மத்தேயு வரையில் இருக்கக்கூடியதான ஒரு 400 ஆண்டுகள் இருண்ட காலம் என்று சொல்லப்படுகிறது. ஏன் அதை இருண்ட காலம் என்று வேத அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அந்த இடைப்பட்ட காலத்திலே கர்த்தருடைய வார்த்தை வரல, அதாவது தீர்க்க தரிசனம் உரைக்கப்படல. தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய வார்த்தையை உரைக்காதது நிமித்தம் அந்த இடைப்பட்ட காலத்திலே ஆண்டவராகிய தெய்வம் எந்த ஒரு காரியமும் பூமியில செய்யலைங்கிறத புரிந்து கொண்ட அறிஞர்கள் அதை இருண்ட காலம் என்று பெயரிட்டு அழைக்கிறார்கள். அதற்கு பின்பதாக ஆண்டவர் பழைய ஏற்பாடின் தீர்க்க தரிசனத்தை புதிய ஏற்பாடாக இருக்கக்கூடிய மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் புஸ்தகத்தில் நிறைவேற்றுகிறார். பழைய ஏற்பாடு தீர்க்க தரிசனம் என்ன? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்து அவர் இந்த பூமியிலே ஆட்சி செய்து பூமியிலே இருக்கிற ஜனங்களை ரட்சித்து அவர்களை பரலோக ராஜ்யத்துக்கு அழைத்து செல்லுவார் என்பதுதான் இந்த புதிய ஏற்பாடுடைய தீர்க்க தரிசனம். புதிய ஏற்பாடிலே அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழும்புகிறார். எழும்பின பிற்பாடு தம்முடைய சீசர்களுக்கு கட்டளையிட்டு பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்ததான சுவிசேஷங்களை அறிவிக்கும்படியாக அவர்களை ஊழியர்களாக தேவன் ஏற்படுத்தி தாம் செய்து வந்த ஊழியத்தின் பொறுப்பை முழுமையாக 12 அப்போஸ்தலருடைய கரங்களில் ஒப்படைத்து அவர் பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறதை பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முழுவதுமாக ஆண்டவராகிய தெய்வம் தங்களுக்கு, அதாவது அப்போஸ்தலர்களுக்கு சொன்ன உபதேசங்களை அவர்கள் உபதேசிக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட நாட்களை தான் நாம் சபையின் காலம் என்றும் கிருபையின் காலம் என்றும் பரிசுத்த ஆவியானுடைய காலம் என்றும் அழைக்கிறோம். அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் வரையிலும் வாசித்து பார்க்கும்போது இது கிருபையின் காலம் என்று சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரத்திலிருந்து 19ஆம் அதிகாரம் வரைக்கும் அந்தி கிறிஸ்துவின் 7 வருட அரசாட்சி என்று வேத அறிஞர்கள் விளங்கிக் கொள்ளுகிறார்கள். வேதாகமத்திலே அது தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. 20ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வரை இருக்கிற வசனங்கள் கடைசியாக இருக்கக்கூடியதான 1000 வருட அரசாட்சி குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 7 முதல் 15 வரை இருக்கிறதான வசனங்கள் கடைசி நாட்களிலே நடக்கப் போகிறதான கோகு மாகோகு யுத்தத்தையும் நியாய தீர்ப்பையும் நித்திய நரகத்தை குறித்து அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. 21, 22 அதிகாரங்களிலே பரலோக ராஜ்யத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய வேதாகமத்தினுடைய பின்னணி இதுதான். நீங்க நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதான அந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ள வேண்டுமே ஆனால் நான் சொன்ன இந்த வரிசையின்படி நீங்கள் வேதாகமத்தை வாசித்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி வாசித்து புரிந்து கொண்டால் மாத்திரம்தான் ஆண்டவர் இந்த இடத்துல இந்த உபதேசத்தை சொல்லியிருக்கிறார், அதோடைய மைய கருத்து என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். வருகிற செய்திகளை அதை குறித்து நான் சுருக்கமாக உங்களிடத்தில் பேசும்படியாக நான் விரும்புகிறேன். ஜெபத்தோடு கூட காத்திருங்கள். அடிமைக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த செய்திகளை நாம் கர்த்தருடைய நாமத்திலே கற்றுக்கொள்ளுவோம். இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்ளுகிறேன். தொடர்ந்து நாம் எல்லாரும் ஆண்டுடைய வருகைக்காக ஆயத்தப்படுவோம், பிறரை ஆயத்தப்படுத்துவோம். மாரநாதா, சீக்கிரம் வாரும் ஆண்டவரே. God bless you.